தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்த 6 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அளிப்பதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், விரிவான தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 6 நாட்களான ஜூலை 15ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதாவது தமிழகத்தில் இன்று முதல் தொடர்ச்சியாக 6 நாட்களான 15ஆம் தேதி வரை இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய தமிழக மாவட்டங்கள், குறிப்பாக கோவை, நீலகிரி, அது மட்டுமில்லாமல் உள் தமிழக பகுதிகள் மற்றும் கடலோர பகுதிகளில் மாலை நேரங்களில் மழைக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கலாம் எனவும் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தலைநகரமான சென்னையை பொறுத்தவரை சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்தில் வானமானது மேகமூட்டத்தோடு காணப்படும் எனவும், அதாவது மாலை நேரங்களில் தொடர்ச்சியாக நேற்று முன்தினமெல்லாம் மாலை நேரங்களில் சாரல் மழையானது சென்னை புறநகர் மாவட்டங்களில் பெய்து வந்தது போலவே அடுத்த 24 மணி நேரத்திலும் சென்னையில் மாலை நேரங்களில் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், வானம் மேகமூட்டத்தோடு காணப்பட்டு குளிர்ச்சியான சூழலானது நிலவி வரவும் எனவும் வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அவர்கள் கூறியதை போலவே தொடர்ச்சியாக சென்னையில் கிட்டத்தட்ட 3 நாட்களாகவே மாலை நேரங்களில் இடியோடு கூடிய பலத்த காற்று, சில நேரங்களில் கனமழை கூட பெய்து வருகிறது. அதே போலவே அடுத்த 24 மணி நேரமும் சென்னையில் லேசானது முதல் மிதமான மழை, பலத்த காற்றோடு ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுக்கும் வாய்ப்பு இருக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை பொழிவாக நீலகிரி மாவட்டத்தில் பெருமுள்ளி மற்றும் தேவாலா பகுதிகளில் கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவாக அதிகபட்ச மழைப்பொழிவாக தமிழ்நாட்டில் பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.